விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகள் நடாத்திய வான்வழி தாக்குதலில் குறைந்தது இருபது பேர் அளவிலே இஸ்ரேலிலே கொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவம் இப்போது சற்று முன்னர் பதிவாகிறது. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை அமர்வின் எண்பதாவது வருட பூர்த்தியோடு இணைந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்தொடர் நியூயார்க்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே ஹவுதிகள் இஸ்ரேலினுடைய தென்பகுதி துறைமுக நகரமான எய்லட் மீது ஒரு வான்வழி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேல் எதிர்கொள்கின்ற வான்வழி தாக்குதல்களில் மிகப்பெரிய இரண்டாவது வான்வழி தாக்குதல் இது என்று கருதப்படுகிறது. அதற்கான அதாவது ஹவுதிகளிடமிருந்து பிரதான காரணமாக அமைந்திருப்பது இந்த அதாவது ஆளில்லா விமானங்கள் மூலம் வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட நிலையில் வந்து வெடித்த ஆளில்லா விமானம். அந்த ஆளில்லா விமானத்தின் காரணமாக குறைந்தது இருபது பேர் குறை அதாவது கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இதிலே ஒரு தனியார் அம்புலன்ஸ் சேவை உடனடியாக நான்கு பேரை வைத்தியசாலைகளுக்கு கொண்டு சென்றிருப்பதை அவர்களை உறுதி செய்திருக்கிறார்கள். பக்கத்திலிருந்து ஒரு அதாவது இது வீடுகள் அதிகளவு இருக்கக்கூடிய ஒரு குடியேற்ற பகுதி என்று தெரிவிக்கப்படுகிறது. அதில் இடம்பெற்ற இந்த தாக்குதலை ஒருவர் காணொலி பதிவேற்றம் செய்து சமூக வலைதளத்தில் இப்போது அது பரவி வருகிறது. அதே போல கடலுக்கு அண்மையிலிருந்து இதனை வேறு ஒரு பக்கத்திலிருந்து எடுத்த காணொலியும் இப்போது வேகமாக பரவி வருகிறது. இது தொடர்பிலே இப்போது இஸ்ரேல் இராணுவத்தினர் எந்த விதமான தகவல்களையும் இதுவரை வெளியிடவில்லை. ஏனென்றால் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு முறைமைகளை தாண்டி வெற்றிகரமாக தங்களினுடைய இலக்கை ஆளில்லா விமானங்கள் பூர்த்தி செய்திருப்பதாக ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பகுதியிலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட மக்கள் அதிகளவு செறிந்து வாழ்கின்ற இந்த பகுதியிலே விழுந்த ஆளில்லா விமானத்தினுடைய சேத விவரங்கள் இன்னவென்று இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அதனுடைய தீ சுவாலைகள் மற்றும் இதர பகுதிகளிலிருந்து எடுக்கப்பட்ட சில பிரத்யேக காணொலிகள் மாத்திரமே வெளியிடப்பட்டிருக்கின்றன. என்ற போதிலும் உறுதிப்படுத்தப்பட்டு எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது இதுவரை இஸ்ரேல் பக்கத்திலிருந்து தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் சர்வதேச செய்திகளினுடைய தெரிவிப்புகளை பார்க்கின்ற போது இருபது பேர் அளவில் உயிரிழந்திருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. அது தொடர்பான தகவல்களைத்தான் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் இந்த தாக்குதல் நடவடிக்கையை குறிப்பாக பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் அதனுடைய இணைந்த பலஸ்தீன் மக்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்ற ஒரு பின்னணியில் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஹவுதிகள் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள், ஹமாஸ் அல்ல, பலஸ்தீனத்தினுடைய மக்கள் அல்ல, யாராக இருந்தாலும் பலஸ்தீனத்தினுடைய பொதுமக்கள் மீது நடாத்தப்படுகின்ற தாக்குதல்கள் குறைக்கப்பட்டு அல்லது முற்றாக நிற்கப்படும் வரை தங்களினுடைய தாக்குதல்கள் தொடரும் என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஏற்கனவே கப்பல் சூன்ய பிரதேசமாக அவர்களினுடைய சில முக்கியமான பகுதிகள் அறிவிக்கப்பட்டிருந்தன. அவற்றை தாண்டுகின்ற கப்பல்கள் மீது கூட அவர்கள் கரை வழி மற்றும் கடல் வழி தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த ட்ரோன் தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. பயன்படுத்தப்பட்ட ட்ரோன் வகை என்ன என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை என்றாலும் தெளிவாக அந்த காணொலியிலே காண முடிகிறது. ஹீப்ரு மொழியில் ஒருவர் கத்துவதும் அந்த ஆளில்லா விமானம் நேரே வந்து எந்த விதமான தடையுமின்றி இலக்கை தாக்குவதும் அங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. அந்த ஆளில்லா விமானம் வந்து சேர்கின்ற விதம் மிகவுமே இடைவெளியிலே எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் வந்து சேர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஆளில்லா விமானத்தை தடுக்கும் அளவுக்கு அவர்களுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்பு இப்போது உயிர்ப்புள்ளதாக இல்லை என்ற கேள்வி மறுபுறத்தை எழுகிறது. ஆளில்லா விமானம் வந்து அந்த ஆளில்லா விமானத்தின் இலக்கை பூர்த்தி செய்து ஆளில்லா விமானம் கொண்டு வந்த வெடி பொருட்களோடு சேர்த்து தாக்கும் அளவுக்கு இப்போது அவர்களுடைய பலவீனப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு முறைகள் இருப்பதையும் இது சுட்டிக்காட்டுவதாகவும் சர்வதேச செய்திகளிலிருந்து எங்களால் ஊகித்துக் கொள்ள முடிகிறது. தொடர்ந்து மணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.